சாப்பிட்றதுக்கு இடம் தேடுறோம் தேடுறோம் தேடுறோம், கிடைக்கவே இல்லைங்க. அப்புறமா என்னென்னா ஒரு ஃபுட் கோர்ட்டு பார்த்தோங்க. பார்த்துட்டு நாங்கள் சாப்பிட போயிட்டோங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் என்னென்ன அட்ராக்ஷன்ஸ் பார்க்குறோன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? வணக்கங்க. சாரிங்க, வீடியோஸ் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இனிமேல் தொடர்ந்து வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டுட்டு ரொம்ப திடகாத்திரமாக என்ன பண்ணோன்னா ரெண்டரை மணி ஸ்லாட்டுக்கு வந்து கரெக்டாக போய் நின்றுட்டோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு க்யூவில் நின்றுட்டு இருந்தோங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய எல்இடியில் நமக்கு அந்த ஸ்கை பார்க் மேலே ஐம்பத்தாறாவது மாடியில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து அந்த ஸ்லைடில் வந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா way to sky park observation deck அப்படின்னு ஒரு சிம்பிள் போட்டு நம்மளை வந்து அந்த க்யூக்கு நேராக அனுப்புகிறாங்க. அங்கே அந்த பார்த்தீங்கன்னா எல்இடி தெரியும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸு எல்லாமே அங்கே இருக்குங்க. அங்கே கை காட்டுறோம் இல்லையா, அங்கே தாங்க நாங்கள் போக போகிறோம். மேலே பார்க்கறதுக்கே ரொம்ப அமேசிங்காக இருக்குல்லங்க. அங்கே மேலே அந்த மாதிரி பிரம்மாண்டம் இருக்குது. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டே பண்ணலாம், ஆனால் ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ங்க. அங்கே தங்குறவங்களுக்கு மட்டும் இந்த swimming pool ஆக்சசபிள்ங்க. அந்த ஸ்விம்மிங் பூலுமே பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. ஏன்னா ஐம்பத்தாறாவது மாடியிலேருந்து நம்ம கீழே பார்த்தோன்னா எப்படி இருக்கும், பயங்கரமாக இருக்கும் இல்லையா? அதை பார்த்துட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், மேலே ஏறி வந்தோங்க. இதாங்க என்ட்ரன்ஸு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மேலேருந்து அந்த வியூவை பார்க்கறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க.
என்னாச்சுமா? என்னாச்சு, உட்காந்தாச்சு?
கொஞ்சம் கால் வலிக்குது.
ஐம்பத்தாறாவது மாடி இது ஆக்சுவலாக. ஓ வா, இதுதான் மெரினா பே சாண்ட்ஸ் அப்படின்னு ஒரு பில்டிங்கோட உச்சியில் இருக்கும். ஐம்பத்தி ஆறாவது மாடி மெரினா பே சாண்ட்ஸ். சரிதான் மேலே. எஸ், ஐம்பத்தாறாவது மாடியில் இருக்கோம் நாங்கள். இங்கே வர்றதுக்கு தனி டிக்கெட் வாங்கினோம். அந்த டிக்கெட் வந்து ஒரு அடல்ட்டு கிட்ஸ் அது வந்து நான் எவ்வளோன்னு சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. So it's very nice experience. நாங்கள் ஒரு லெவல் வந்திருக்கோம். ஒரு சுற்றி நம்ம இந்த டவரை சுற்றினோம்னா இந்த சிங்கப்பூரோட மெனி பார்ட்ஸை நம்ம கவர் பண்ணிடலாம். முக்கால்வாசி இடத்த நம்ம பார்த்துடலாம். இந்த ஒரு ஒரு ஓவல் ஷேப்பில் இருக்குது ரவுண்டு. நாங்கள் சுற்ற போகிறதுல என் கூட வந்து அனதர் ஃபோட்டோகிராஃபர் மிஸ்டர் அகிலன் இருக்காரு, அது ஃபோட்டோ பிடிச்சிட்ருக்காரு. கோ பேசஞ்சர்ஸ், கோ ட்ராவலர்ஸ் மேரி எழில் பிரகாஷ் அவர்கள் டயர்டாகி உட்காந்துட்டார். காலைல அஞ்சு மணிலேருந்து சுற்றிட்டு இருக்காரு. நாங்கள் Okay guys, let's go.
ஆமாங்க, மார்னிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து சுற்றிக்கிட்டே இருந்தோமா, அதனால் எங்களுக்கு கொஞ்சம் டயர்டாயிருச்சு. ஆனாலுமே அந்த வியூஸை பார்க்க பார்க்க இன்னுமே நிறைய எங்களுக்கு எனர்ஜி கிடச்சிது. ஏன்னா ஒரு குட்டி நாடு இவ்வளோ பெரிய ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு வந்து டூரிஸ்ட்டு ஸ்பாட்ஸை வந்து உருவாக்கிக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்களா? அதுவும் மக்களை வந்து டூரிஸ்ட்டு மட்டுமே அவங்களுக்கு வந்து மெயின் இன்கம் அப்படின்னு சொன்னாங்கங்க. அதனால் ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தாங்கங்க. இந்த வியூ பார்த்தீங்களா? காலையில் நம்ம போன cloud forest and flower dome, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சின்ன சின்னதாக மரம் மாதிரி தெரியுதுங்களா? அதெல்லாம் வந்து என்னென்னா சூப்பர் ட்ரீ அப்சர்வேட்டரின்னு சொல்கிறாங்கங்க. நாங்கள் அதுக்கு போக எங்களுக்கு டைம் இல்லை. அதனால் நாங்கள் மேலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லா இடங்களையுமே நம்ம ஒரே இடத்துல பார்த்துடலாம். அதுதாங்க சிங்கப்பூரோட ஸ்பெஷலே. வந்து எந்த சைடில் இருந்து பார்த்தாலும் நம்ம அந்த அழகை நம்ம மிஸ் பண்ணாமல் எல்லா அழகையுமே பார்த்துடலாம். அதுதான் சிங்கப்பூரோட ஸ்பெஷல்னே சொல்லலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஐம்பத்தி ஆறாவது மாடியிலேருந்து எல்லா இடங்களையும் சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் டயர்டாயிருச்சுங்க. அதனால் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சிட்டு அங்கேயே உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. நாங்கள் உட்காந்ததை பார்த்து வர்றவங்க எல்லாம் அந்த இடத்துல உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து எந்திரிச்சு இன்னொரு மாடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்கங்க. போய் பார்த்தா ஓப்பன் ஆகலைங்க. இப்போ தான் வந்து பில்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. சரி ஓகே, ஒரு ஏமாற்றத்தோடு அப்படியே திரும்பி வந்துட்டோங்க. அப்படியே நாங்கள் சைடில் பார்த்தா அந்த swimming pool தெரிஞ்சுதுங்க. நான் சொன்னேன் இல்லையா, அங்கே தங்குறவங்களுக்கு மட்டும் அது ஆக்சசபிள்னு. பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு. ஆனால் நம்மளால் போக முடியாது. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து அப்படியே ஒரு வியூ பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கிட்டோங்க.
We are going out from here. ஒரு வழியாக நாங்கள் Singapore Marina Bay Sands முடிச்சுட்டு நாங்கள் எங்கள் ஹோட்டலுக்கு போகலான்னு நினச்சி கிளம்பிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் டயர்ட். மணி வந்து இப்போ ஒரு மூன்றரை இருக்குமா தம்பி? எஸ், அரௌண்ட் த்ரீ தேர்ட்டி, கரெக்டாக த்ரீ தேர்ட்டி.
என்னடா இது டயர்டாக இருக்குது ஹோட்டலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு டைட்டிலில் பார்த்தா நைட் டூருன்னு போட்டிருக்காங்களேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நாங்கள் ஹோட்டலுக்கு போகலான்னு தான் வெளியே வந்தோம். வந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆப்ஷன் சொன்னாங்க. சரி ஏன் மிஸ் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு உடனே அங்கே போயிட்டோங்க. அங்கே நிற்கிது பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸில் தாங்க நம்மளை டூர் கூப்பிட்டு போவாங்க. சிட்டி ஃபுல்லாகவே நமக்கு சுற்றி காட்டுருவாங்கங்க.
இதுதாங்க Singapore night tour. Three adult அப்புறம் ஒன் கிட்டுக்குங்க. இந்த அங்கே உள்ளவங்க நம்ம கையை எங்கள் கையை பார்த்துட்டு ரொம்ப கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கே அதன் ப அதை பற்றி கேட்டாங்க. நாங்களும் எக்ஸ்பிளைன் பண்ணோம், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாங்க. ஏன்னா நாங்கள் கையில் மருதாணி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரு டூர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. போக போக ஒரு ஒரு இடத்தையும் பற்றி இவர் தான் நம்மளோட கைடுங்க. அவர் வந்து ரொம்ப நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணார். அவருமே பார்த்தீங்கன்னா தமிழ் தெரியுது, பேசுகிறாங்க. ஆனால் அங்கேயே பிறந்து வளர்ந்தவராம். அதனால் எல்லாமே நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணாங்கங்க. எங்களோட நைட்டு டூரில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாப் வந்து மரீனா மிராஜ் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அங்கே இப்போ என்னென்னா சிங்கப்பூரோட வாட்டர் சோர்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணாங்கங்க. அந்த பில்டிங்கில் தான் வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து எப்படி வந்து நல்ல வாட்டராக கன்வெர்ட் பண்ணுவாங்க, எப்படி எப்படியெல்லாம் யூசேஜுக்கு கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத வந்து இந்த பில்டிங்கில் தான் அந்த சிஸ்டம் இதில் தான் இருக்காங்க. அதை வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சுற்றி சுற்றி எங்களுக்கு வந்து ஒரு நல்ல அந்த வியூவை பார்க்கும்போது ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு இடமா இருந்துச்சுங்க. சிங்கப்பூரோட ஹிஸ்ட்ரியை கேட்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. ஏன்னா குட்டி நாடாக இருந்துச்சாங்க ஏர்லி ஸ்டேஜில். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது மட்டும் பத்தாது நம்ம நாடு அப்படின்னு சொல்லிட்டு கடல் தான் நிறைய இருந்துச்சாங்க சுற்றி. அந்த தண்ணியில் வந்து மண்ணை கொட்டி அதுக்கு மேலே பில்டிங்ஸை வந்து எழுப்பியிருக்காங்களாங்க. நம்ம மெரினா பே சாண்ட்ஸ் அது பார்த்தோம் இல்லையா, அது கூட எல்லாமே முக்கால்வாசி பில்டிங்ஸ் வந்து என்னென்னா கடலுக்கு மேலே தான் இருக்காங்க. உங்களால் நம்ப முடியுதா? நம்ம போகிறது கூட கடல் மேலே தான் போயிட்டுருக்கோமாங்க. கேட்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு, த்ரில்லாகவும் இருந்துச்சு. மெயின் வந்து source in source of income வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபிஷிங்ஸுங்க, அதாவது மீன் பிடிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து டூரிஸ்டாங்க. டூரிஸ்ட்டு தான் முக்கால்வாசி அவங்களுக்கு வந்து ஒரு மெயின் இன்கம்மாகவே இருக்குங்க. டூரிஸ்ட்டை தான் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுறாங்கங்க. அதனாலேயே நிறைய டூரிஸ்ட்டு ஸ்பாட்ஸை வந்து அவங்க உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்கங்க. ரொம்ப சூப்பராக இருக்குல்லங்க கேட்குறதுக்கு. அங்கே இன்னொன்றும் சொல்கிறாங்கங்க, அதாவது நம்மளை மாதிரி சின்ன வேலை பார்த்து வாடகை கொடுத்து அங்கே இருக்கவே முடியாதாங்க. அதனால் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்களாம், மக்களுக்காக ஒரு பேர் வச்சு அவங்களுக்காக ஒரு பில்டிங், நிறைய வீடுகள் வந்து பில்டிங் பில்டிங்காக கட்டி கொடுத்துருக்காங்களாங்க. அதில் ஒன்று தாங்க இது. அதில் பார்த்தீங்கன்னா கம்பி மாதிரி நீட்டிகிட்டு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து துணி காய போடணுமாங்க. வெளியெல்லாம் துணி காய போடுறதுக்கு வசதிகள் இல்லை. அதனால் அந்த கம்பி மாதிரி கொடுத்து வீடுகள் வந்து நிறைய கவர்மெண்ட்ஸ் கட்டி கொடுத்துருக்காங்களாங்க. அங்கே தான் வாடகை கம்மியாக இருக்குமாங்க. கேட்டிங்களா? இன்னொன்று சொன்னாங்கங்க, ஏன் அந்த சிங்கத்தோட உடம்பு வந்து மீன் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. முன்னாடி காலங்கள்லேயும் இப்போவும் வந்து மீன் தான், மீன் பிடிக்கிறது தான் வந்து ரொம்ப பெரிய வேலையாக அங்கே இருக்காங்க. எங்களோட ரெண்டாவது ஸ்டாப் வந்து ஃபுட் டேஸ்டிங்க. ஃபுட் டேஸ்டிங் சொல்லிட்டு ஒரு இடத்த கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே வந்து பஸ்ஸு காரு காலையில் போயிட்டு வந்த இடம்தாங்க. சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் வந்து இந்த மாதிரி பிளாக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெஞ்சஸ் போட்டு சாப்பாடு வந்து கொடுக்குறாங்கங்க. அதுவும் நம்ம வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். சட்டே சட்டே அப்படின்னா அது சிங்கப்பூரோட ஃபேமஸ் ஃபுட்டாங்க. ஒன்றும் இல்லைங்க, சிக்கனை வந்து குச்சியில் குத்தி அதை வந்து நமக்கு வந்து ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்கங்க. ஆனால் அதை வந்து நம்ம சட்னியோட டிப் பண்ணி சாப்பிட்ணுங்க. இந்த மாதிரி தான் பண்ணி கொடுக்குறாங்க. சட்னியோட சாப்பிட்டோன்னு வைங்களேன், டேஸ்ட்டு செம்மையாக தாங்க இருக்குது. அடுத்து நம்ம போனது வந்து கார்டன்ஸ் பை the பே. நம்ம காலையில் போன அதே இடம்தாங்க. நைட்டு வந்து லைட் ஷோ வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்கங்க. அதனால் அங்கே கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. சூப்பராக செம்மையாக இருந்துச்சுங்க. அதுவும் அவங்க நேஷ்னல் ஆந்தம் போட்டு, சிங்கப்பூரோட நேஷ்னல் ஆந்தம் போட்டு பயங்கரமாக பண்ணியிருந்தாங்கங்க. நீங்களே அதை பாருங்களேன்.